சாண்ட்ரா வெளியேறியது எப்படி? ஆனால் அதைவிட பெரிய கேள்வி, அவர் சம்பளம் எவ்வளவு? 70 நாட்களுக்கு ரூபாய் 20 லட்சமா? Biggboss 9 இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் சாண்ட்ரா இந்த வாரம் வெளியேற்றப்பட்டார். ஆனால் ரசிகர்களின் கவனம் அவர் சம்பளத்தில். ஒரு நாளைக்கு ரூபாய் 25,000 முதல் 30,000 என்று கூறப்படுகிறது. 70 நாட்கள் என்றால் ரூபாய் 17.5 லட்சம் முதல் 21 லட்சம் வரை. ஆனால் அவர் பணப்பெட்டியை இழந்ததால் வெறும் சம்பளத்துடன் வெளியேறினாரா? மேலும் அவரது பேனிக் அட்டாக் நடிப்பா? வெளியே இருந்த கணவர் பிரஜினின் கோபமான பேட்டி ஏன் முக்கிய காரணம்? இன்றைய வீடியோவில் சம்பளம் முதல் நாடகம் வரை முழு விவரம். ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 25,000 முதல் 30,000 வரை. ரியாலிட்டி ஷோ ரேட்கள் அடிப்படையில் ஊகம். வீட்டில் இருந்த நாட்கள் தோராயமாக 70 நாட்கள். மொத்த சம்பளம் குறைந்தபட்சம் 70 × 25,000 ரூபாய் 17,50,000. மொத்த சம்பளம் அதிகபட்சம் 70 × 30,000 ரூபாய் 21 லட்சம். குறிப்பாக இது நிகர சம்பளம். வெளியேறும் போது பணப்பெட்டியில் கூடுதல் பணம் இருக்கும். ஆனால் சாண்ட்ரா அதை இழந்துவிட்டார். பணப்பெட்டி டிராமா. சாண்ட்ரா பணப்பெட்டியுடன் வெளியேற முடியவில்லை. சாண்ட்ரா வைல்ட்கார்டு போட்டியாளர். கணவர் பிரஜின் மீண்டும் வந்து பணப்பெட்டியை எடுத்து இருவரும் பணப்பெட்டியுடன் வெளியேறலாம் என்று எதிர்பார்த்தார். என்ன நடந்தது? பிரஜின் வந்துவிட்டு மீண்டும் வெளியேறினார். பணப்பெட்டியை கானா வினோத் எடுத்துக்கொண்டார். சாண்ட்ரா வெறும் அடிப்படை சம்பளத்துடன் வெளியேற வேண்டிய நிலை. ரூபாய் 20 லட்சம் பரவாயில்லை, ஆனால் கூடுதல் பணப்பெட்டி இழப்பு. நடிப்பு அரக்கி விவகாரம். பேனிக் அட்டாக் நிஜமா நடிப்பா? கார்டாஸ்கில் பார்வதி மற்றும் கம்ருதீன் சாண்ட்ராவை உதைத்த பிறகு அவருக்கு பேனிக் அட்டாக் வந்ததாக பிக்பாஸ் அறிவித்தது. ரசிகர் குற்றச்சாட்டு. நடிப்பு. பேனிக் அட்டாக் வந்தால் 4-5 மணி நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும். சாண்ட்ரா உடனே சரியாகிவிட்டார். இது நாடகம். ஆஸ்கார் விருது கேட்டால் தரலாம். சாண்ட்ரா பக்கம். பிக்பாஸ் அதிகாரப்பூர்வமாக மருத்துவ குழு வந்ததாக கூறியது. அவரது பதில் இல்லை. விளைவு. இந்த நடிப்பு பிம்பமே அவருக்கு எதிரான ரசிகர் கோபத்தை தூண்டியிருக்கலாம். பிரஜினின் கோபமான பேட்டி வெளியேற்றத்திற்கு காரணமா? சாண்ட்ரா பற்றி மோசமாக கருத்து தெரிவிப்பவர்கள் மீது வழக்கு போடுவேன் என்றும் கம்ருதினை சும்மா விடமாட்டேன் என்றும் கோபமாக பேட்டியளித்தார். வெளியே இருந்த கணவரின் கடும் பேச்சு வீட்டிற்குள் இருந்த சாண்ட்ராவின் வெளியேற்றத்திற்கு காரணமாக இருக்கலாம். பிக்பாஸ் நிர்வாகம் வெளிக்குறுக்கீட்டை விரும்பாததால் சாண்ட்ரா வெளியேற்றத்திற்கு முக்கிய காரணம் பிரஜின் இப்படி பேசியதுதான் என கூறப்படுகிறது. சாண்ட்ராவின் பிக்பாஸ் ஜேர்னி மதிப்பீடு. ஆரம்பம். வைல்ட்கார்டாக நுழைந்து சீக்ரெட் டாஸ்கில் சிறப்பாக செயல்பட்டார். கனி பார்வதியுடன் சண்டைகள். கணவர் வெளியேறிய பின் உணர்ச்சி வசப்பட்டார். கார் டாஸ்க் உதை பிளஸ் பேனிக் அட்டாக் இதனால் பெரும் ஆதரவு பெற்றார். முடிவு. நடிப்பு குற்றச்சாட்டு, பிரஜின் பேட்டி, பணப்பெட்டி இழப்பு இவற்றுடன் வெளியேறினார். சம்பளம் மட்டும் போதுமா? பிரபலத்தின் விலை என்ன? சம்பளம் ரூபாய் 20 லட்சம் ஒரு நல்ல தொகை. ஆனால் தொழில் முன்னேற்றம் முக்கியம். பிரபலம் சாண்ட்ரா பிக்பாஸ் மூலம் தமிழகம் முழுவதும் அறிமுகமானார். ஆனால் நடிப்பு அரக்கி போன்ற டேகுகளும் வந்தன.
கணவன் மனைவி இருவரும் வீட்டில் இருந்தது ஒரு ரெக்கார்ட். ஆனால் அது உறவு மீது அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். பிக்பாஸ் வெளியேறியவர்களுக்கு சம்பளம் மற்றும் பிரபலம் கிடைக்கிறது. ஆனால் விமர்சனங்கள் மற்றும் மன அழுத்தங்கள் அவற்றின் விலை? உங்கள் கருத்து? சாண்ட்ராவின் சம்பளம் 70 நாட்களுக்கு 20 லட்சம் போதுமானதா? அவரது பேனிக் அட்டாக் நிஜமா நடிப்பா? பிரஜனின் வெளிப்பேட்டி சாண்ட்ராவை வெளியேற்ற வைத்ததா? கமெண்டில் சொல்லுங்கள்.